ஓம் நம சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகம். நமது இந்த புது வருஷத்திற்காக சகல சக்தி வாய்ந்த ஆன்மீக மாத இதழாக பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான சர்வ மங்கள அஷ்டகத்தை ஓதி நமக்கெல்லாம் இல்லற வாழ்க்கையை தூய்மைப்படுத்தி புனிதப்படுத்தி அழகுபடுத்தி பார்ப்பதற்காக பல கோடி இறை ரகசியங்களை சொல்வதற்காகவும் ஹயக்ரீவர் அவருடைய உபாசனையை பெற்று அவரை தினமும் தரிசித்து அன்றும் இன்றும் என்றென்றும் கர்நாடக தேசத்தில் இன்றும் இருக்கின்றார். அவர்தான் மகான் வாதிராஜர். அவரை பற்றி முதலில் ஆரம்பித்து இந்த 2024 புத்தாண்டினுடைய நிகழ்ச்சியை கொண்டாட ஆன்மீக அன்பர்கள்லாம் என்ன செய்யணும் அதையும் சொல்லுகின்றோம். என்னைக்கு வருதுன்னு கேட்டேன்னா, இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி திங்கக்கிழமை, அதாவது வர திங்கக்கிழமை. இப்போ வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இருக்கின்ற திங்கக்கிழமை. அன்னைக்கு திங்கக்கிழமை பஞ்சமி திதி, ஆயுஷ்மான் நாம யோகம், தைத்துளை கர்ணம், மக நட்சத்திரம். காலம்பரை 8:37 வரையும் இருக்கின்றது. நாம் இந்த வருடத்திற்குரிய நல் பலன்கள் என்ன ஒவ்வொன்றாக பகுதி பகுதிகளாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். ஆனால் தயவு செய்து இறையன்பர்கள் கொஞ்சம் பொறுமையாக எங்கேயாவது விட்டிருக்கான்னு பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுதே அகஸ்திய விஜய புத்தகத்தை கையில் வைத்து கொள்ள வேண்டும். காரணம் பல கோடி இருக்கின்றது. இந்த ரகசியங்கள் இது எழுதப்படாத ஞானபத்திர கிரந்தத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இது நமக்கு மறுபடியும் கிடைக்குமா என்பது தெரியாது. வாத்தியார் அன்னைக்கு சொன்னார், போயிட்டார்னு நினைக்கக்கூடாது. அன்னைக்கு சொன்னதை விட அதிகமான வேக தாகத்திலே நமக்கு அருளையும் பொருளையும் அன்பையும் தெய்வீகத்தையும் எடுத்து உரைத்து வந்து கொண்டிருக்கிறார். முக்காலத்திலே ராஜாக்கள் கூட மக்களுடைய சேவைதான் இது, மகேசனுக்கு சேவை அப்படிங்கிற பெரும் நோக்கு, உயரிய நோக்கு, அந்த அரணை சாட்சியாக வைத்து செய்ததான் அரசாட்சி. அரண்கிற தர்மத்தை வைத்து சாட்சியாக செய்ததான் இந்த அரசாட்சி. குரு சொல் ஆக்கம் என்கின்ற வகையிலே சித்தர்கள், மகான்கள், யோகிகள் தான் வாழ்ந்து காட்டிய பாதையிலே பிற ஜீவன்களின் துயர் கஷ்டம் தீர நல்ல காரியங்களை தனது குரு காட்டிய வழியிலே கடைபிடிக்க அனைவரும் முயல வேண்டும் என்பது நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். சோபகிருத வருஷம் தை மாத பௌர்ணமி கிரிவலத்திலே இயன்ற வகையிலே ருத்ராட்சம், துளசி மாலை, ஸ்படிக மாலை இவை இப்பொழுதே தயாராக வாங்கி கொள்ளுங்கள். இதனுடைய அற்புதமான நல்ல பலன்களை கொடுத்து கொண்டே வருகிறோம். இதை வைத்து தானமும் செய்யலாம், கிரிவலம் செய்ய வைக்கலாம், அற்புதமான நல்ல பலன்களை அள்ளி செல்லலாம். தாபனாயுத சங்கரமான லிங்க சிலாரூபத்தின் சக்திகள் அதனுடைய தானம் பெற்று அணிந்து கிரிவலம் ஆற்றும் அனைவரையும் எப்படியெல்லாம் வந்து சேர்றது, சென்று அடைகின்றது என்பதை பார்ப்போம். ஸ்ரீ மத்வாச்சாரியார் நிறுவிய மடங்களிலே ஒன்றான சோதே மடம், நன்றாக பாருங்கள், சோதே மடத்தின் பீட அதிபதியாக திகழ்ந்து வந்தவரே ஸ்ரீ வாதிராஜ தீர்த்தர். தெய்வீக பிறவியான இவர் ஹயக்கிரீவ உபாசனையிலே மிக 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 சிறந்து அற்புதமான ஜோதி சுரூபமாக விளங்கினார். சிறுவயதிலேயே வேதம், சாஸ்திரம், உபனிஷத்து, புராணம் எல்லாவற்றிலும் அறிவு சுடராக அற்புதமாக திகழ்ந்தார். 64 கலைகளையும் மிக எளிமையாக அறிந்து கொண்டவர். நமக்கு வேதங்களை வகுத்து கொடுத்த வியாச பகவானை நேரடியாக தான் அன்றைக்கும் தரிசித்தார், இன்றும் தரிசித்துக் கொண்டிருக்கின்றார். ஹயவதன அஷ்டகம், ஹயக்ரீவ ஸ்துதி, ஹயக்ரீவ சம்பதா ஸ்தோத்திரம் போன்றவை ஸ்ரீ வாதிராஜராலே ஸ்ரீ ஹயக்ரீவமூர்த்தியை போற்றி நமக்கு படைக்கப்பட்ட கொடுக்கப்பெற்ற சில ஸ்லோகங்கள் என்ன. மேலும் அவர் மற்ற தெய்வங்களை ஸ்துதித்து ஸ்லோகங்களை எல்லாம் இயற்றி நமக்கு கொடுத்தார். தான் இந்தியா முழுவதும் க்ஷேத்ராடனம் சென்ற இடங்களையெல்லாம் அனுபவங்களையும் பற்றி தீர்த்த பிரபந்தம் அப்படிங்கிற அற்புதமான நூலில் எழுதியிருப்பதை நாம் பார்க்கலாம். அப்பார சங்கீத ஞானத்தை பெற்றிருந்த இவர் பெரும்பாலும் சம்ஸ்கிருதம் மற்றும் கன்னட மொழிகளிலே பல இறை கீர்த்தனைகளை ஹயவதன என்னும் முத்திரை கொண்டு இயற்றி நமக்கு தந்திருக்கார். ஹயவதன என்ற சொல்லுக்கு குதிரை முகத்தை கொண்டவன் என்று பொருள். முத்துசுவாமி தீட்சிதர் இயற்றிய கீர்த்தனைகளில் குரு குக குரு குக என்னும் முத்திரை வருவது உண்டு. திருப்பதி பெருமாள் மீது ஸ்ரீ வாதிராஜர் இயற்றிய மிக மிக பிரசித்தி பெற்ற கீர்த்தனைகள் ஒன்று 6 ஒன்றில் 6 வெவ்வேறு மொழிகளின் வரிகளில் உள்ளன. பல மொழிகளில் கரை கண்டவராக திகழ்ந்து வந்தார் மகான் வாதிராஜர். ஹயகிரீவமூர்த்தியின் பரிபூர்ண கடாட்சம் பெற்று ஞானத்தின் எல்லையையே அளவிட முடியாத அளவுக்கு திகழ்ந்து வந்தார். ஹயகிரீவ ஹயக்ரீவ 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 ஹயக்ரேதி யோதியோ வதேது தஸ்ய நிஸ்ரதரே வாணி ஜன்ஹு ஜன்ஹு கன்யா பிரபாகது. ஹயக்ரீவ ஹயக்ரீவ ஹயக்ரீவேதி யோ வதேது தஸ்ய நிஸ்ரதே வாணி ஜன்ஹுன்யா பிரபாகது. பிரபாகம்னு வருகிறது, பிரபாகவத். ஸ்ரீ ஹயக்ரீவம் அப்படி என்ற திருநாமத்தை பக்தியுடன் ஒரு தடவை சொன்னால் கங்கை நதி பாய்ந்து ஓடும் மண்ணு நாவிலே சொல்லாற்றல் உண்டாகும். அப்படிப்பட்ட சக்தி மற்றும் இந்த திருநாமத்தை உச்சரிப்பதால் சொல்வதால் ஏற்படும் தெய்வீக ஒளியானது ஸ்ரீ பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணன் உரையும் ஸ்ரீ வைகுண்டம் வரை சென்று அதன் வாயில் திறக்கப்படும் கதவு திறக்கப்படுவதற்கு வழிவகுக்கின்றது என்பதற்கும் தானே இயற்றிய ஹயக்ரீவ சம்பத்தா ஸ்தோத்திரத்திலே என்ன சொல்லியிருக்கார் மகான் சுவாமிகள் வாதிராஜர்? என்ன சொன்னார்? ஹயக்ரீவ மூர்த்தியே இந்த குதிரை வடிவில் வந்து நிவேதனம் தன்னுடைய சாப்பாட்டை எப்படி ஏற்கிறார்? சுவையா.